எதிர்நீச்சல் சீரியல் இன்றைக்கி எபிசோடில் என்ன ஆக போகுது அப்படின்றத சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எதிர்நீச்சல் சீரியலில் இப்போ வீட்டு மருமகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மாமியாருக்காக வீட்டுக்குள்ளே வந்தாங்க, கிச்சனுக்குள்ளேயும் போயிட்டாங்க. ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமகள்களால் இந்த குணசேகரை வந்து ஜெயிலுக்கு போயிட்டு போகிற இடம்லாம் வந்து ரொம்பவே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டுட்டு இருந்தார். ஸோ இதனால் ரொம்பவே அந்த மன உளைச்சலுக்கான ஆளான ஆதி குணசேகரன் பார்த்தீங்கன்னா விஷம் குடித்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி, ஒரு ட்ராமா வந்து போடுறாரு. இதை வந்து தடுக்க நினச்ச விசாலாட்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த குடும்பத்தோட நல்லதுக்காகவும் எல்லோரும் ஒன்றா சேர்றதுக்கு ஒரு உசுறு போகணும் அப்படின்னு நினச்சா அது வந்து ஏன் உசுராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி குணசேகரன் கையில் இருந்த அந்த விஷத்தை வாங்கி இவங்க குடிச்சிடுறாங்க. இதில் ஆதி குணசேகரன் விசாலாட்சி உயிருக்கு வந்து இப்போது போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் தெரிஞ்சதுமே வீட்டை விட்டு வெளியே போன மருமகள்லாம் திரும்பவும் அடித்து பிடிச்சி வந்து வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறமா ஒரு பக்கம் மாமியாருக்காகவும் அவங்க பசங்களுக்காகவும் ஆதி குணசேகரன் வீட்லேயே வந்து தங்கியிருக்காங்க. இப்போது வழக்கம் போல் அந்த வீட்டு பெண்கள் வந்து கிச்சன்லாம் போயிட்டு வீட்டு வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்பயும் போல் சாப்பாடெலாம் சமைச்சு இப்போ எல்லாத்துக்கும் பரிமாறுறாங்க. ஸோ ரேணுகாவும் நந்தினியும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இந்த ரேணுகாவும் நந்தினியும் பண்ணுறதை பார்க்கும்பொழுது ஈஸ்வரிக்கும் ஜனனிக்கும் செமையாக வந்து கோபம் வருது. இது எல்லாத்தையுமே மாடியிலிருந்து வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. குணசேகரனை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டு பெண்கள் வந்து முன்னேறவே கூடாது. ஸோ இந்த வீட்டுக்குள்ளேயே கிச்சன்லேயே போட்டு அவங்களோட வாழ்க்கையை அழிச்சிடணும், புதைச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் பிளான்லாம் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதுக்காக முதல்ல அவங்ககிட்ட சண்டை போடாமல் அவங்ககிட்ட நெருங்கணும் அப்படின்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போது அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பேச்சு கொடுக்குறாரு இந்த குணசேகரன், நல்லவங்க மாதிரி பேச ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த ட்ராமாவில் ஒன்று தான், இந்த குழம்பு யார் வச்சது, இந்த கூட்டு யார் வச்சது அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டு இது சூப்பராக இருக்குது, அது சூப்பராக இருக்குது அப்படின்னு அப்படியே பாராட்டி தள்ளிட்டு இருக்காரு. அதோட சமைச்சவங்க மனசு அப்படியே சந்தோஷப்படுற மாதிரி ஏதாச்சும் ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு ஆதி குணசேகரன் சொல்ல, அப்போது கரிகாலன் செம்மையாக ஒரு காமெடி பண்ணார். அவங்களுக்கு டைவர்ஸ் தான் தேவை, அதை கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க, அதை கொடுப்பீங்களா அப்படின்னு கரிகாலன் கேட்க செம்மையாக ஷாக்கார குணசேகரன் கடுப்பாயிடுறாரு. இது கேட்டதுமே நந்தினிக்கு சிரிப்பு வந்துடுது. ஆனால் தம்பிங்கெல்லாம் கரிகாலன் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள்.